வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம்.
நான் இன்னைக்கு புதுக்கோட்டை வந்திருக்கேன். புதுக்கோட்டையில் பிரகதாம்பாள் திருக்கோயில். இது மன்னர், புதுக்கோட்டை மன்னரோட குலதெய்வ கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே அழகிய ஓவியங்கள்லாம் இருக்குது. மண்டபம் நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. நல்ல பழங்காலத்து கோயில்,
இந்த கோவிலோட கட்டமைப்புன்னு பார்த்தா நம்ம வியக்க வைக்கிற அளவில் பெரிய ஆயிரங்கால் மண்டபம் மாதிரியான ஒரு மண்டபம்.
நல்லா பிரமாதமாக இருக்குது.
கோபுரத்துக்கு, ராஜகோபுரத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வழி இதுதான் பிரதான வழி. இங்க மூலவர் பார்த்தோம்னா கோகனேஸ்வரர் இல்லைன்னா மகிழவனேஸ்வரர். அம்மன் தாயார் வந்து பிரகதாம்பாள் மங்களாம்பிகை.
என்னடா இங்கே வேணா. ஹலோ மேடம், வாங்க மேடம்.
முதலாம்பாள் கோயில் புதுக்கோட்டை. இங்கே வந்தால் இது ஒரு குடைவரை கோவில் மாதிரி இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த மலையே குடஞ்சி கோவில் இருக்கு. அதில் வந்து பார்த்தோம்னா இந்த தூண் வந்துட்டு இந்த கல்லோ மலையோட சேர்த்து வச்சு செய்யப்பட்டிருக்கு. பிரமாதமாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ஒரு குடைவரை கோயில்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து பார்த்தா தான் இது ஒரு குடைவரை கோயில்னு தெரியுது.
இந்த கோயிலை பொறுத்தவரை தலவிருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம்.
புதுக்கோட்டை முதலாம்பாள்
இந்த ஊர் எங்க இருக்கு புதுக்கோட்டையில் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்கோவர்ணம், அதுதான் இந்த ஊரோட பேரு. அங்கதான் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலை பொறுத்தவரை பார்த்தோம்னா இது ஒரு குடைவரை கோயில். அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. அருமையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அழகு என்னன்றது உங்களுக்கு தெரியும். இங்க அரைக்காசு அம்மனுக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த அரைக்காசு அம்மன் பத்தி இங்க ஸ்பெஷலா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ளூர் லோக்கல் மக்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா அது திரும்ப கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த அரைக்காசு அம்மனுக்கு வந்துட்டு வேண்டிக்கிட்டு சிறிது வெள்ளத்தை எடுத்து வச்சுட்டு தேடினா உடனே அது கிடைக்கும். லோக்கல் மக்கள்லாம் அதுதான் சொல்றாங்க. தொலைந்த பொருள் கிடைக்கிறதுக்கு இங்க அரைக்காசு அம்மனுக்கு வேண்டுதல் நிவர்த்தி பண்றவங்க ரொம்ப ஜாஸ்தி.
மேலே மேலே அங்கே போய் பாரு, ரைட்டில் இருக்கு பாரு. அது சுற்றி வாங்க, சுற்றி வாங்க, சுற்றி வாங்க. ஓம் நம.
ஒரு சரணம் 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 சரணம். இங்க மேல மலை மேலே போகிறது. அதுக்கு படியெல்லாம் அழகா செஞ்சிருக்காங்க. ஓ, இங்க முருகரு கோவிலுக்கு மேலே வந்திருக்கோம். அந்த குடைவரை கோயிலுக்கு மேலே பிரமாதமாக இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல பழமையான கோவில். உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்க. நல்ல விசேஷமாக இருக்கு.
இங்கேயே பார்த்தோம்னா விருத்தபுரீஸ்வரர் திருக்கோயில், சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோயில், ஆத்மநாத சுவாமி திருக்கோயில், சிகாநாதர் திருக்கோயில்னு இங்கே ஏகப்பட்ட கோயில்கள் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்கு. இந்த கோவில் ஈசன் வந்து ஸ்பெஷல். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோவில். இங்க சிவபெருமான் காமதேனுக்கு மோட்சம் தர காரணமாக இருந்த தலமா இது.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
கிழக்கு பார்த்திருக்கும் ஒரு தலம். இது ஒரு குடைவரை கோயில். புதுக்கோட்டை மன்னரோடு நேருக்கு நேர் பிரகதாம்பாள் அம்பாள் வந்துட்டு நேர்லயே பார்த்து பேசுனதா ஒரு வரலாற்று கதை இருக்கு. இங்க பிரகதாம்பாள் தாயாரை வந்து பேசும் தெய்வம் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
இல்லை, இன்னும் பார்க்கல.
இந்த கோயிலோட பியூட்டி என்னன்னா, இந்த ஒரு சின்ன ஒரு மலைன்னு கூட சொல்லலாம். அந்த மலையில இருக்கக்கூடிய பாறை மேல கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். எனக்கு வந்து இந்த கோவில் நான் சுத்தி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அம்பாள் மங்களநாயகி.
நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கும் இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலான நம்மளுடைய மற்ற கோயில்களிலிருந்து விலகி இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில் தான் நான் சொல்லுவேன்.
மகிழ வனேஸ்வரர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அந்த விளக்கு எடுப்பாங்க,
எங்க
பிரதானமான செய்யப்பட்ட விளக்கு.
வந்து சொல்லு, இதை பத்தி சொல்லுவா.
இந்த மணி வந்து ஒரு அற்புதமான மணி. இது மாதிரி நீங்க பார்க்க முடியாதுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன் தயாரிக்கப்பட்டது. சூரியனை பிரதானமாகவும் 8 கோள்களை வச்சு 8 திசைகளுக்காக இது செய்யப்பட்டது. இந்த ஒரு மணி அற்புதமா இருக்கும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, அப்படி ஒரு 9 விதமான மணிகளை கொண்ட ஒரு அற்புதமான விளக்கு. இது மாதிரிலாம் இப்போ வந்து கிடைக்கிறதே கஷ்டம்.
கோல கோபுர கோகர்ணம் சூழா கால்களால் பயணன் அப்பர் சுவாமிகள்.
இந்த கோயிலை வந்து குடவர கோயில், கட்டப்பட்ட கோயில் கிடையாது, குடவர கோயில் தான். ஆதி காலத்தில் வந்து சுவாமி அம்பாள் வீதி வரும்போது இந்த கோயிலான வந்து வீரம் மலையாகவும் மகிழங்காடாகவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கோயிலில் வந்து தவமுனி சுவாமி வீதி விழா வரும்போது இங்கே காலம் தவறி தவறி பூஜை ஆகுது. இதை பற்றி பேசுகிறக்காண்டி சுவாமி வந்து இந்திர சபைக்கு எல்லாரையும் வர சொல்கிறார். அப்படி வர சொல்லும் போது காமதேனு தாமதமாக வந்துடுது. சபைக்கு தாமதமாக வந்ததுனால காட்டு பசுவா போன்னு சுவாமியும் இந்திரனும் சாபம் கொடுத்துருவாங்க. உடனே சிவலோகத்துலேருந்து பூலோகம் வந்துடுது அந்த பசுவானது. அப்படி காமதேனு பூலோகம் வந்தோடனே ஒவ்வொரு சிவாலயங்களுக்காக போயிட்டு வருது. பரிகார விமோச்சனம் பண்ணிட்டு ஒவ்வொரு சிவாலயங்களுக்காக போயிட்டு வருது. அப்படி இந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு வரும்போது இந்த கோயிலானது பெரிய மயிலங்காடாகவும் பெரிய மலையாகவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது தவமுனிவர்கள் 2 பேர் இங்கே தவம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாட்டம் நான் பாவம் பெற்றுட்டு வந்துட்டேன், இந்த மாட்டம் விமோச்சனத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ காதுனால தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் மகிழவனேஸ்வரர் இருக்காரு, அவருக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணினா உனக்கு விரைவில் மோட்சம் கிடைச்சுன்னு சொல்கிறாங்க. நித்தியப்படி இந்த காமதேனுவானது வந்து நேராக போய் காசுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுது. இதை ஒரு நாள் சுவாமி சோதிச்சு பார்க்கணுங்கிறக்காண்டி இங்கே பக்கத்தில் திருவேங்க வாசல்னு ஒரு சிவாலயம் இருக்குது. அங்கேருந்து சுவாமி புலிரூபமாக வரார். வந்து பாதி வழியில் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது மறைச்சு, இந்த மாட்டம் எனக்கு பசியாக இருக்குது, என்னோட பசிக்கு நான் உணவாக இருந்திக்கிறேன்னு கேட்கும்போது உடனே காமதேனு சொல்லி, மன்னிக்கணும், நான் காலம் தவறாமல் சிவபூஜை பண்ணிட்டு வரேன், அதை முடிச்சுட்டு வந்து தாங்கள் பசிக்கு என்னை உணவாக இருந்தீங்க, நான் திரும்பி வருவேங்கிற சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு திரும்பி வருது. இங்கே வந்து அந்த சிவபூஜையை தொடர்ந்து பண்ணணுங்கிறக்காண்டி தான் குட்டியை இங்கே விட்டுட்டு போகுது. தான் குட்டியை இங்கே விட்டுட்டு போகும்போது இங்கேருந்து தான் குட்டினால காசி போக முடியாது, உனக்கு தண்ணி நான் இங்கேயே ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி தான் கொம்பால் மலையை கீறுது. சுனையை உண்டாக்கி அந்த காசி தீர்த்தத்தை வந்து கொஞ்சோண்டு அபிஷேகம் பண்ணிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மிச்ச தண்ணியை இங்கே காசி தீர்த்தமாக இங்கே விட்டுட்டு போகுது. இன்னும் அந்த தண்ணி மலை மேலே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுலேருந்து எடுத்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிடுன்னு சொல்லிட்டு திரும்பி அந்த பசு அங்கே வாக்கு கொடுத்துருக்கிறதுனால திரும்பி போகுது. போகும்போது புளியை அடித்து சாப்பிடும்போது சுவாமி அம்பாலா சுவாமி காட்சி கொடுத்து விஷவார் உடராக காட்சி கொடுப்பாரு. ஆவணி மூலத்தண்ணியும் கொடுப்பார். காட்சி கொடுத்து திருப்பி கைலாயத்துக்கே வந்து பசுவானது வந்து காமதேனு வந்து போயிடும். அதனால இந்த கோயிலில் கோன்னா பசு கர்ணம்னா காது பெரிய சுவாமி பேர் வந்து திருக்கோக்கர்ணேஸ்வரர், பிரகதம்பாள் சமேத கோகர்ணேஸ்வரர், மங்கள் நாயகி சமேத மகிழவனேஸ்வரர். ரெண்டு சுவாமி ரெண்டு அம்பாள் இங்கே. இதான் இந்த கோயிலோட ஸ்தல புராணம். ஸ்தல விருட்சம் தான் இங்கே மகிழ மரம் ஸ்தல விருட்சம்.
ரொம்ப thanks சாமி.
எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தாலோ, இந்த கோயிலுக்கு இல்லை புதுக்கோட்டை மக்களாக இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்களுடைய Arun's travel and trekking YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.